மீண்டும் வாய் திறந்த Pillayan. இதன் காரணமாக இப்போது Pillayan கட்சியிலே இருக்கின்ற மிக முக்கியமான உறுப்பினர்கள் வீடு சுற்றி வளைக்கப்பட்டு அவர்களிடம் நான்கு மணித்தியாலங்கள் விசாரணை இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. Pillayan கட்சியினுடைய பதில் தலைவர் இப்போது விசாரிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த விசாரணைகளிலும் பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது என்ற விடயம் இப்போது ஊடகங்கள் வாயிலாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு ராஜபக்ச குடும்பத்திலே இப்போது முதலாவது கைது இடம்பெறப் போகின்றது என்பதுதான் தென்னிலங்கை ஊடகங்களிலே வெளிவருகின்ற செய்தியாக இருக்கின்றது. குறிப்பாக சமல் ராஜபக்ச சிக்கி இருக்கின்றார். எனவே இவரை தொடர்ந்து ஏனையவர்களும் சிக்கலாம் என்ற விடயமும் வெளிவந்திருக்கின்றது. இல்லாத ஒரு விடயத்தை காட்டி அது சேதமாக்கப்பட்டது என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாய் வரையிலே மோசடி செய்திருக்கின்றார் இந்த ராஜபக்ச என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். Pillayan கைது செய்யப்பட்டு இப்போது இரண்டு மாதங்கள் ஆகின்றது. இந்த இரண்டு மாதங்களிலே இப்போது மிக பெரும் ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே தான் Pillayanுடைய வாழைச்சேனையிலே இருக்கின்ற Pillayan குழு உறுப்பினர்கள், குறிப்பாக Pillayan கட்சி உறுப்பினர்கள் இப்போது விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த நான்காம் மாதம் எட்டாம் தேதி கைது செய்யப்பட்ட Pillayanிடமிருந்து பல வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருப்பதாகவும் பல ஆதாரங்கள் கிடைத்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. Pillayan கைது செய்யப்பட்டது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தராக இருந்த இந்த ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்தான் Pillayan கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே அது சார்ந்த விசாரணைகள் நடத்தப்படுகின்ற போதுதான் கடந்த முப்பதாம் திகதி, அதாவது கடந்த மாதம் ஐந்தாம் மாதம் முப்பதாம் திகதி அளவிலே Pillayanுடைய கட்சி அலுவலகம் மட்டக்களப்பிலே உள்ள வாவி முதலாவது வாவிக்கரையிலே உள்ள அந்த Pillayanுடைய கட்சி அலுவலகம் திடீரென சுற்றி வளைக்கப்பட்டு எட்டு மணி பனிரெண்டு மணித்தியாலங்கள் அங்கே சோதனை இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சோதனையின் போது பலதரப்பட்ட ஆதாரங்கள் சிக்கியிருக்கின்றது. இதிலே ஒன்றுதான் செய்மதி தொழில்நுட்ப தொலைபேசி ஒன்று கிடைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சேட்டலைட் போன் ஒன்று கிடைத்திருப்பதாகவும், மூன்று கையடக்க தொலைபேசிகள், சாரதி அனுமதி பத்திரம் ஒன்று, கடவுச்சீட்டு ஒன்று, அதோடு ஒன்பது எம் எம் துப்பாக்கிக்கு துப்பாக்கிக்கு பயன்படுகின்ற ரவைகள் என்பன மீட்கப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்த சேட்டலைட் தொலைபேசி, அதாவது இந்த செய்மதி தொழில்நுட்ப தொலைபேசி எதற்காக அங்கே பயன்படுத்தப்பட்டது, ஏன் யாரை வேவு பார்த்தார்கள் என்ற அடிப்படையில் எல்லாம் இப்போது விசாரணைகள் Pillayanிடமும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதன் அடுத்த கட்டம், அதாவது Pillayanிடம் விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் இப்போது Pillayanுடைய தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய பதில் தலைவர் ஜெயம் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறதா. இந்த விசாரணைக்காக கொழும்பிலே இருந்து சென்ற குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் வாழைச்சேனையில் போலீசா போலீசாருக்கு ஜெயம் அவர்களை அழைத்து அங்கே விசாரணைகளை நடத்தி இருக்கின்றார்கள். நான்கு மணித்தியாலங்கள் விசாரணை இடம்பெற்றிருக்கிறது. மேலும் இந்த கட்சி அலுவல் இந்த கட்சி சார்ந்த, அதாவது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி சார்ந்த ரவி மற்றும் இன்னும் ஒருவரிடம் விசாரணை நடத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், அந்த Pillayan அலுவலகத்திலே மீட்கப்பட்ட அந்த பொருட்கள் சார்ந்து விசாரணை நடத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் இன்னும் ஊடகத்திலே இந்த விடயங்களை வெளிப்படுத்தவில்லை. என்னென்ன ஆதா என்னென்ன சம்பந்தமான விசாரணைகள் நடத்தப்பட்டது என்பது வெளிப்படுத்தாவிட்டாலும் இங்கே மீட்கப்பட்ட உபகரணங்கள் சார்ந்துதான் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது. இன்னும் ஒரு கோணத்திலே சொல்லப்படுகின்றது, முன்னாள் துணைவேந்தர் கொலை விவகாரத்திலே அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கலாம், இதன் இதன் ஒரு அங்கமாகத்தான் விசாரணை நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற கோணத்திலும் இப்போது செய்திகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே Pillayan கைது செய்யப்பட்டு இரண்டு மாதங்கள் நிறைவடைகின்றது. ஒருவேளை இன்னும் ஒரு மாதம் நிறைவடைந்தால் Pillayan வெளியே வந்து விடுவாரோ என்பதும் பலரும் பலரும் பேசிக் கொள்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே தொண்ணூறு நாட்கள் அவரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு தான் இப்போது இந்த குற்றத்தடுப்பு, அதாவது பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைத்து விசாரிக்கப்பட்டு வருகின்றார் Pillayan. எனவே இன்னும் ஒரு மாதம் முடிந்தால் தொண்ணூறு நாட்கள் முடிந்து விடும், ஒருவேளை அவர் வெளியே வந்து விடுவாரோ என்றும் பலரும் பேசிக் கொள்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் அது என்ன நடக்கும் என்பது. எனவே இப்போது Pillayan சார்ந்த விடயங்கள் இப்போது ஆதாரமாக திரட்டப்பட்டு வருகின்ற போதுதான் அசாத் மௌலானாவை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு இப்போது தீவிர நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றது என்பதும் இப்போது வெளிவந்திருக்கின்ற உண்மையாக இருக்கின்றது. இந்த விடயத்தை ஆனந்த விஜயபால பாராளுமன்ற அமர்வின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் கேள்வி எழுப்பியிருந்தார். குறிப்பாக இந்த அசாத் மௌலானா பற்றிய கேள்விகளையும் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் பற்றிய கேள்விகளையும் எழுப்புகின்ற போது அசாத் மௌலானா பற்றிய உண்மைகளை சொல்ல முடியாது என்பதை, இப்போது சொல்ல முடியாது என்பதை ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தார். இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் எதற்காக என்று பார்க்கின்ற போது அவரை இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து விசாரிப்பதற்கான தீவிர நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றதாம். எனவே அவரை இலங்கைக்குள்ளே கொண்டு வருகின்ற விடயமும் ரகசியமாக இருக்கும், அவரிடம் இடம்பெறுகின்ற விசாரணையும் ரகசியமாகவே இருக்கும். இது எதற்காக என்றால் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணையாக இருக்கும். எனவே அவர் சார்ந்த உண்மைகளை வெளியே சொல்ல முடியாது என்று அவர் சொன்னதற்கிணங்க மிக விரைவிலே இந்த அசாத் மௌலானா இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட போகின்றார். ஒருவேளை கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட்டு விட்டாரா என்பதும் தெரியவில்லை, மாறாக கொண்டு வரப்பட போகின்றார் என்பதுதான் ஒரு உண்மையாக இருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலே சேனல் போவிலே அசாத் மௌலானா வெளியிட்ட சில ஆதாரங்களிலே Pillayanும் ஒருவர் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த Pillayan சார்ந்த விடயம், Pillayan காய் நகர்த்தல்கள் அல்லது Pillayan சார்ந்த வழக்கு சார்ந்த காய் நகர்த்தல்கள் எப்படி செல்ல போகின்றது என்பது ஓரிரு வாரங்களிலே வெளியே வரும். அதோடு இப்போது சமல் ராஜபக்ச, ராஜபக்ச குடும்பத்திலே மிக மிக முக்கியமானவர் அல்லது ராஜபக்சக்களினுடைய தலையாரி இப்போது கைது செய்யப்பட போகின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான செய்தியாக தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிடுகின்ற செய்தியாக இருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி இடம்பெற்ற அந்த போராட்டத்தின் போது பல வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. இதிலே பலருடைய வீடுகள் சேதமாக்கப்பட்டிருந்தது. ரணில் விக்ரமசிங்கவுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடைய வீடெல்லாம் சேதமாக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்ட விடயங்கள்லாம் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அப்படி இருக்கின்ற போதுதான் ராஜபக்சக்களுக்கு சொந்தமாக, அதுவும் இந்த சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமான திஸ்ஸ மகராம என்ற பகுதியிலே இருக்கின்ற ஒரு வீடாம் தீக்கிரையாக்கப்பட்டு விட்டதாம். எனவே அந்த வீடு கிட்டத்தட்ட ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் வரையிலே பெறுமதியானது என்று அங்கே ஆவணம் திரட்டப்பட்டு அவருக்கு சமல் ராஜபக்சவுக்கு இழப்பீடாக ஒரு கோடியே ஐம்பது லட்சம் வரையிலே வழங்கப்பட்டிருக்கின்றது ரணில் விக்ரமசிங்க காலத்திலே. எனவே இப்படி இடம்பெற்று விட்டது. எனவே இது உண்மைதானா என்பதை கண்டறிவதற்கு விசாரணைகளை மேற்கொள்கின்ற போதுதான் அப்படி ஒரு வீடு அங்கே இல்லை என்ற ஒரு ஆதாரமே வெளியே வெளியே வந்திருக்கிறது. அதாவது சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு திஸ்ஸமகராமையிலே அந்த இடத்திலே இல்லை என்றும் அது ஒரு நெற்களஞ்சிய சாலை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த நெற் நெற்களஞ்சிய சாலை கூட இந்த சமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது இல்லை, மாறாக இன்னும் ஒருவருக்கு சொந்தமானது என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்தபோது சமல் ராஜபக்சவிடம் போலியான ஆவணங்கள், அதாவது சமல் ராஜபக்ச போலியான ஆவணங்களை கொடுத்து அதோடு அரசு அதிகாரிகளும் அதனை உடந்தையாக இருந்து கொண்டு அங்கே வீடு இருந்ததாகவும், இது வடிவேல் பட நகைச்சுவை போன்று இருக்கின்றது, கிணத்தை காணவில்லை என்று, ஆனால் இங்கே வீடு இல்லாத வீட்டை இருந்ததாக காட்டியிருக்கின்றார்கள். வீடு இருந்ததாகவும் அங்கே ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் பெறுமதியான வீடு என்றும் அது தீக்கிரையாக்கப்பட்டது என்ற அடிப்படையிலே அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ஒரு கோடி அதாவது பதினைந்து மில்லியன்கள் வரையிலே அவருக்கு நட்டஈடு வழங்கப்பட்டிருக்கின்றதாம் இந்த சமல் ராஜபக்சவுக்கு. இப்போது இதனை இப்போது லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மோப்பம் பிடித்திருக்கின்றார்கள். இது ஒரு போலி ஆவணம் என்ற அடிப்படையிலும் அரச உத்தியோகத்தர்களுக்கும் கடுமையான விசாரணை இடம்பெறப் போகின்றது. ஒருவேளை இதன் பின்புலத்திலே ரணில் விக்ரமசிங்கவும் இருக்கலாம். காரணம், அவர்தான் உடன் விசாரணை நடத்தி அப்போதைய பாதிக்கப்பட்ட எல்லோருக்குமே நட்டஈடுகளை வழங்கியிருந்தார். அவர் பதிமூன்று ஆணைக்குழுக்களை நிறுவியிருந்தாராம். அதில் எந்த ஆணைக்குழுக்களும் செயற்படவில்லை. ஆனால் இந்த அதாவது இந்த ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தின் போது பாதிக்கப்பட்ட வீடுகள், சேதமாக்கப்பட்ட வீடுகள் சார்ந்து நடத்தப்பட்ட விசாரணைக்காக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு மாத்திரம் சரியான ஒரு தீர்வை கண்டு கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் அதன் பின்புலம் இருக்கின்றது. எனவே சமல் ராஜபக்சவுக்கு அந்த சொத்து அல்லது அந்த அந்த வீடு அவருடையது இல்லை, அந்த இடமும் அவருடையது இல்லை, அங்கே வீடும் இல்லை, அது ஒரு நெற்களஞ்சிய சாலை தான். எனவே அந்த விடயத்தை போலியான ஆவணங்கள் திரட்டித்தான் அவருக்கு இப்போது பணம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது உறுதியாகி இருக்கின்றது. மிக விரைவிலே அவர் குற்றத்தை இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட போகின்றார். குற்றம் உறுதியானால் நிச்சயமாக கைது செய்யப்படுவார். குற்றம் உறுதியாகிவிட்டது, அவர் கைது செய்யப்பட போகின்றார் என்பதுதான் இப்போது தென்னிலங்கை ஊடகங்கள் பல வெளியிடுகின்ற, பிரதானமான ஊடகங்கள் பல வெளியிடுகின்ற செய்திகளாகவே இருக்கின்றன. எனவே இப்போது ராஜபக்ச குடும்பத்திலிருந்து முதலாவது கைது, ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்தாலும் பிணையிலே விடுவிக்கப்பட்டு விட்டார்கள். எனவே இப்போது இந்த மஹிந்தானந்த அழுத்கமகே, நளின் பெர்னாண்டோ போன்றவர்கள் கைது செய்யப்பட்டு இருபது வருடம் இருபத்தி ஐந்து வருடம் போன்று சிறையிலே அடைக்கப்பட்டிருப்பது போல ராஜபக்ச குடும்பத்திலிருந்தும் ஒருவர் சிக்கப் போகின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான உண்மையாகவே இருக்கின்றது. இந்த சமல் ராஜபக்ச சபாநாயகராக இருந்தார். மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த போதும் சபாநாயகராக இருந்தவர் இந்த சமல் ராஜபக்ச.
அதோடு மிக பிரதானமான ஒரு அமைச்சராக இருந்தார், அமைச்சரவை அந்தஸ்து பெற்று அமைச்சரவை அமைச்சராக இருந்தவர் தான் இந்த இந்த சமல் ராஜபக்ச. எனவே ராஜபக்ச வாரிசு அல்லது ராஜபக்ச குடும்பத்திலே முதலாவது கைது என்பதுதான் தீவிர விசா தீவிர பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதோடு இது ஒரு போலி ஆவணம் திரட்டப்பட்டு அதனூடாக புறப்பட்டு அரசாங்கத்தையே ஏமாத்தி இருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஆதாரமாக இருக்கின்றது. அதோடு இன்னும் பல கைதுகள் இலங்கையிலே திடீர் திடீரென இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றதாகவும் இந்த விடயத்தை தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுதான், சிங்கள ஊடகம் ஒன்றுதான் இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அதிரடி கைதுகள், திடீர் கைதுகள் காரணமாக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக அவர்கள் ஏமாற்று வேலைகள், இந்த அரசாங்கத்துக்கு நட்டத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே வேலைகளை செய்தவர்கள் எல்லா எல்லோருமே இப்போது நாட்டிலே இருக்கின்ற பல பாகங்களிலும் இப்போது வழிபாடுகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார். அதிலும் ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருவர் இந்தியாவுக்கு சென்று கூட வழிபாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார். காரணம், அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுவார்களோ என்ற ஐயம் எழுந்திருப்பதாகவும் இப்போது நகைச்சுவையாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று அந்த செய்தியை வெளிப்படுத்தியிருக்கிறது. எனவே எது எவ்வாறு இருந்தாலும் ராஜபக்ச குடும்பத்தை சார்ந்த ஒருவர் சிக்கப் போகின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதா ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.